விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேற்று முடிந்துவிட்ட நிலையில் எண்பத்தி இரண்டு புள்ளி நாலு எட்டு சதவீதம் வாக்குப்பதிவு நிறைவு பெற்றிருக்கிறது. கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் அதிக அளவு வாக்கு சதவீதம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் போட்டி தற்பொழுது யாருக்கு வேண்டுமானாலும் சாதகமாக மாறலாம் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அதிமுக இந்த களத்தில் இல்லாத காரணத்தினால் மும்முனை போட்டி நிலவி வருகிறது. திமுக மற்றும் பாமக, அது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் என்ற மூன்று மும்முனை போட்டி நடந்து வரக்கூடிய நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு ஓட்டிற்கு ஐந்தாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை வழங்கப்பட்டுள்ளதாகவும், திமுகவிற்கு ஓட்டு போடுவதாக கூறிவிட்டு வேறு கட்சிகளுக்கு ஓட்டு போட்டால் பத்தாயிரம் ரூபாய் பதிலாக பதினைந்தாயிரம் ரூபாய் மீண்டும் வசூலிக்கப்படுவதாகவும் புகார்களும் எழுப்பப்பட்டது. மிக மிக மோசமான செயலில் திமுகவினர்கள் ஈடுபட்டிருப்பதும் நமது அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக இந்த இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்ற தகவல்களும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தொடர்ச்சியான வெற்றிக்கு பிறகு தமிழகத்தில் நிகழக்கூடிய மரணங்களாக இருக்கட்டும், அரசியல் சட்ட ஒழுங்காக இருக்கட்டும், அனைத்துமே திமுகவிற்கு எதிராகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் இருந்து கள்ளக்குறிச்சி மரணம், மாநில கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களது கொலை, காவல்துறையின் கண்முன்னே இது நடந்திருப்பதால் மீண்டும் மீண்டும் திமுகவினருக்கு நம்பகத்தன்மை இல்லாத காரணத்தினால்தான் திமுகவினர்கள் கொடுத்த பணத்தை பெற்றுக்கொண்டு வேறு கட்சிகளுக்கு வாக்குகளை செலுத்தியுள்ளதாக நாம் பார்க்கிறோம். நேற்று ஒரு சிறு குடிசை தொழிலாளி வீட்டில் புகுந்து நீங்கள் திமுகவிற்கு ஓட்டுக்களை செலுத்துவதாக கூறி பணத்தை பெற்றுவிட்டு பாமகவிற்கு ஓட்டுக்களை செலுத்தியிருக்கிறீர்கள், ஆகையால் உங்களது வீட்டில் உள்ள பட்டா ரத்து செய்யப்படுவதாக திமுகவின் நிர்வாகிகள் மிரட்டியதாகவும் இங்கிருந்து வேறு இடத்திற்கு செல்லுங்கள் என்று மிரட்டியதாகவும் நாம் வீடியோ மூலமாக பார்த்திருப்போம். இதே சூழ்நிலையில்தான் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியடைவார். அப்படி தோல்வி அடையும் பட்சத்தில் நாற்பது தொகுதிகளில் வெற்றியடைந்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதற்கேற்பதான் செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. எண்பத்தி இரண்டு புள்ளி நாலு எட்டு சதவீதம் வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஜூலை பதிமூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் பொழுது என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். இது பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.